ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, most awaited ஒரு ப்ராஜெக்ட். எஸ், புவியுடைய அடுத்த சீரிஸ் என்ன, அடுத்த சீரியல் என்ன, அடுத்த ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அந்த வகையில் இப்போ நம்மளோட நியூ இயர் முன்னிட்டு ஸோ புவி சார்பாகவே ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. எஸ், புவி வந்துட்டு ஒரு நியூ டிவி, அதாவது நியூ சீரீஸில் வந்து கமிட் ஆகியிருக்காரு. அதாவது சீரியல் கிடையாது, பட் சீரீஸ். இந்த சீரீஸ் வந்துட்டு விஷன் டைம் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய யூடியூப் சேனலில் அஃபிஷியலாக லான்ச் ஆகுது அப்படின்ற ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் அவர் கொடுத்துருக்காரு. ஸோ ஹீரோவாக ஒரு பார்த்திபன் கேரக்டரில் அவர் பண்ண போகிறாரு. ஸோ இந்த சீரீஸுடைய டைட்டில் வந்துட்டு தாரா. ஸோ உங்களா தாராங்கிறது ஹீரோயினுடைய நேமு. எஸ், ஹீரோயினாக நம்மளுடைய ஆயிஷா அவங்க தான் வந்து பண்ணுறாங்க. அது இன்னுமே ஒரு சந்தோஷமான விஷயம். புவி அண்ட் ஆயிஷா ரெண்டு பேருமே வந்துட்டு ஜீலேருந்து வந்தவங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு சீரீஸை விஷன் டைமுக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷம். தாரா அப்படின்ற ஒரு டைட்டிலில் வருது. ஸோ பொறுத்த வரைக்கும் ஹீரோவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு படித்த பையன், அதே போல் கொஞ்சம் நம்மளுடைய கலாச்சாரங்கள்லாம் பின்பற்ற மாதிரியான ஒரு பையன் அப்படின்ற மாதிரி தான் அதில் நான் படிச்சிருந்தேன். ஸோ எந்த மாதிரி வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் எனவே புவி புவி அண்ட் ஆயிஷா ஃபேன்ஸ்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே இப்போ வந்து கரண்ட் ப்ராஜெக்ட் இல்லை. ஆயிஷா வச்சு தெலுங்குல கொஞ்ச நாள் பண்ணிட்டு இருந்தாங்க. அது தொடர்ந்து இப்போ அவங்களோட ப்ராஜெக்ட் எங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியில் தான் அடுத்து மூவ் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த உப்பு புளி காரம் சீரிஸுமே இப்போ முடிய போகுது. ஸோ புவிக்கும் வந்துட்டு இப்போ ப்ராஜெக்ட்ஸ் எதுவுமே கையில் இல்லை. ஸோ ரெண்டு பேருடைய ஃபேன்ஸ்க்குமே ஒரு டபுள் ட்ரீட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருமே நான் விஜயில் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை ரொம்ப நாள் இருக்குது. முக்கியமாக புவியை சொல்லணும். ஏன்னா ஆயிஷா கூட ஜீல் அடிக்கடி வந்துட்டு இருக்காங்க. பட் இப்போ புவி வந்து கம்ப்ளீட்டாக விஜய்க்கு வந்துட்ட மாதிரி தான் கேள்விப்பட்டேன். ஸோ விஜயில் அவருடைய நியூ ப்ராஜெக்ட் வந்துச்சு அப்படின்னா இன்னுமே பார்க்க சந்தோஷமாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ இப்போ தானே ஒரு சீரிஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கூடிய சீக்கிரம் ஒரு சந்தோஷமான விஷயம் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ இருந்து விடைபெறேன். சீரீஸோ டிவி சேனல் எதுவாக இருந்தாலும் கரண்ட்டில் இருந்துகிட்டே இருக்கணும். ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட் ரன் ஆகிட்டே இருக்கணும். அதுதான் நான் எப்பயுமே சொல்கிறது. ஃபேன்ஸ் அவங்க என்கேஜ்டாக வந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுவும் இல்லாமல் அவங்களுக்கும் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். ஸோ ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தால் தான் அவங்களுக்கும் கொஞ்சம் அது மேனேஜ் ஆகும். அதை தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட்டில் அவங்க கமிட் ஆகி இருக்கணும் அப்படின்றது. ஸோ அந்த வகையில் இவங்க கமிட் ஆனதும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?